Welcome to Face Mask. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து மிகப்பெரிய லெவலில் மாற்றம் வரும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க போது, இப்போ காங்கிரஸோட பார்த்தீங்கன்னா பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு தெரியும், காங்கிரஸோட இப்போ தலைவராக இருக்க கார்கேயே வந்து பிரதமர் வேட்பாளராக நிற்கிறதுக்கான வாய்ப்பு முன்னிறுத்துறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோடி வந்து திருப்பியும் பிரதமர் ஆயிடுவார்ன்ற மாதிரி வந்து பேச்சுக்கள் இன்னொருக்குமே இந்த கருத்து கணிப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. ஸோ மத்தியில் ஒரு மாற்றம் நடக்குமா இல்லையான்னு தெரியல. அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்றாங்க. அதுவும் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ஒட்டு மொத்தமாக மாஜிக்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் தாவறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்குற ஒரு வழக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெண்டர் முறைகேடு, அதுக்கப்புறம் பிரமாண பத்திர தவறான தகவல் கொடுத்தா அந்த வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சாந்தமாக இருக்குது. ஸோ தேர்தல் முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விஸ்வரூபம் எடுக்குன்றாங்க. ஸோ இதனாலவே வேலுமணி முதற்கொண்டு கொஞ்சம் ஒரு பதட்டத்தில் தான் இருக்கதா சொல்கிறாங்க. அதிமுக விட்டு பார்த்தீங்கன்னா வேறு கட்சிக்கு வந்து வேலுமணி மாறிடுவான்னு கேட்டிங்கன்னா சாத்தியமே இல்லை. யாருமே சீனியர்கள் மாறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ அதிமுக கைப்பற்றதுக்கு நினைப்பாங்க இன்னொரு அணியாக இருந்து. இப்போ ஓபிஎஸ் எப்படி தனியாக செயல்படுறாரு அந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா கைப்பற்றுறது தான் நினைப்பாங்க. அதை எடுத்து மிச்ச கட்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.